Support T N P S C உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நாம இன்னைக்கு பார்க்க போறது இவிஎஸ்ல தேர்ட் ஸ்டாண்டர்ட்ல தேர்ட் டேர்ம் தான் பார்க்க போறோம். ஆல்ரெடி பார்த்தீங்க அப்படின்னா இவிஎஸ்லயே செகண்ட் ஸ்டாண்டர்ட் ஃபுல்லாக போட்டுட்டோம், தேர்ட் ஸ்டாண்டர்டு ரெண்டு டேர்ம் போட்டுட்டோம், இது தேர்ட் டேர்மு. வாங்க ஃபர்ஸ்ட் கொஸ்டின் போகலாம். இதமாக மிதமாக வீசும் குளிர்ந்த காற்று. இதமாக மிதமாக வீசும் குளிர்ந்த காற்று எப்படி அழைக்கப்படுது? தென்றல் காற்று என. தென்றலின் வேகம் மணிக்கு டேஸ். தென்றலின் வேகம் மணிக்கு ஐந்து முதல் முப்பத்தி எட்டு கிலோமீட்டர் வரை வேகத்துல இருக்கும். கடலில் காற்றழுத்த தாழ்வு நிலை உருவாகி அதிவேகமாக வீசும் காற்று. கடலில் காற்றழுத்த தாழ்வு நிலை உருவாகி அதிவேகமாக வீசும் காற்று புயல் காற்று. புயலின் வேகம் மணிக்கு புயலின் வேகம் மணிக்கு எண்பத்தி ஒன்பது முதல் நூத்தி இரண்டு கிலோமீட்டர் வரை. பின்வருவனவற்றில் பலமான காற்று எது? பின்வருவனவற்றில் பலமான காற்று சூறாவளி காற்று. வெப்பத்தால் காற்று லேசாகி மேலே எழும்பும் காற்று. வெப்பத்தால் காற்று லேசாகி மேலே எழும்பும் காற்று வெப்பக்காற்று. பகலில் கடலில் இருந்து நிலத்தை நோக்கி வீசும் காற்று. பகலில் கடலில் இருந்து நிலத்தை நோக்கி வீசும் காற்று கடல் காற்று. இதுவே இரவுல நிலத்துல இருந்து கடலை நோக்கி வீசக்கூடிய காற்று, நிலத்துல இருந்து கடலை நோக்கி, இரவுல நிலத்துல இருந்து கடலை நோக்கி வீசக்கூடிய காற்று நிலக்காற்று. பின்வரும் கூற்றுகளில் தவறானது எது? எவை? பகலில் கடல் நீரை விட நிலம் விரைவாக வெப்பமடையும். பகலில் கடல் நீரை விட நிலம் விரைவாக வெப்பமடையும். இரவில் கடல் நீரை விட நிலம் விரைவில் குளிர்ச்சி அடையும். இல்ல சரியானது எது அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. எதுவுமே இல்லை. காற்றாலை மூலம் மின் உற்பத்தி செய்வதில் இந்தியாவில் முதலிடம் வகிப்பது. காற்றாலை மூலம் மின் உற்பத்தி செய்வதில் இந்தியாவில் முதலிடம் வகிப்பது தமிழ்நாடு. குறிப்பிட்ட காலத்தில் குறிப்பிட்ட திசையில் வீசும் காற்று டேஸ். குறிப்பிட்ட காலத்தில் குறிப்பிட்ட திசையில் வீசும் காற்று பருவக்காற்று. தமிழ்நாட்டின் மழையளவில் நாற்பத்தி எட்டு சதவிகிதம் டேஸ் மூலம் கிடைக்கிறது. தமிழ்நாட்டின் மழையளவில் நாற்பத்தி எட்டு சதவீதம் டேஸ் மூலம் கிடைக்கிறது. வடகிழக்கு பருவக்காற்றினால். காற்றிலே முதன் முதலாக வெற்றிகரமாக பறந்தவர்கள். காற்றிலே முதன்முறையாக வெற்றிகரமாக பறந்தவர்கள் ரைட் சகோதரர்கள். மனிதர்களுக்கு ஏற்படும் நோய்களில் தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் மாசடைந்து மாசடைந்த டேஸால் ஏற்படுகிறது. மனிதர்களுக்கு ஏற்படும் நோய்களில் தொண்ணூத்தி ஒன்பது சதவிகிதம் மாசடைந்த நீரினால் ஏற்படுகிறது. பின்வருவனவற்றில் சரியானது எது எவை? கொசுக்கள் உருவாவதை கட்டுப்படுத்த குடிநீரை திறந்து வைக்க கூடாது. சுற்றுப்புறத்தை தூய்மையாக வைத்திருக்க வேண்டும். விடை அனைத்தும் சரி. இந்தியாவில் பல அணைக்கட்டுகளுக்கான திட்டங்களை வடிவமைத்தவர் யார்? இந்தியாவில் பல அணைக்கட்டுகளுக்கான திட்டங்களை வடிவமைத்தவர் விஸ்வேஸ்வரையா. சூரியனை சுற்றி வரும் கோள்கள் மொத்தம் எத்தனை? சூரியனை சுற்றி வரும் கோள்கள் மொத்தம் எத்தனை? ஃபர்ஸ்ட் பாத்தீங்க அப்படின்னா ஒன்பது கோள்கள் இருந்தது. அது ஒரு அதுல வந்து ஒரு கோள் வந்து பாத்தீங்க அப்படின்னா தன்னுடைய இதை இழந்துருச்சு, அந்த சுற்றுவட்ட பாதையில இருந்து விலகினதுனால. அப்போ இப்போ பாத்தீங்கன்னா மொத்தமா எட்டு கோள்கள் தான் இருக்கு. கோள்கள் அப்படிங்கிற தன்மையை இழந்த அந்த கோளுடைய பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அமாவாசை முதல் பௌர்ணமி வரை காணப்படுவது? அமாவாசை முதல் பௌர்ணமி வரை காணப்படுவது வளர்பிறை. நிலா ஒரு முறை பூமியை சுற்றி வர டேஸ் நாள்கள் ஆகிறது. நிலா ஒரு முறை பூமியை சுற்றி வர டேஸ் நாட்கள் ஆகிறது. இருபத்தி ஏழு புள்ளி மூன்று நாட்கள். நிலவுக்கு முதன் முதலில் இந்தியாவில் அனுப்பப்பட்ட விண்கலம். நிலவுக்கு முதன் முதலில் இந்தியாவால் அனுப்பப்பட்ட விண்கலம் சந்திராயன் ஒன்று. நிலவில் முதன் முதலில் கால் பதித்தவர் யார்? இது ஜென்ரலா எல்லாருக்குமே தெரிஞ்ச கேள்விதான். நிலவில் முதன் முதலில் கால் பதித்தவர் நீல் ஆம்ஸ்ட்ராங். முதன் முதலில் விண்வெளி பயணம் மேற்கொண்ட இந்தியர் யார்? முதன் முதலில் இன் விண்வெளி பயணம் மேற்கொண்ட இந்தியர் ராகேஷ் சர்மா. இந்தியா சந்திராயன் விண்கலத்தை நிலவுக்கு அனுப்பிய நாள். இந்தியா சந்திராயன் விண்கலத்தை நிலவுக்கு அனுப்பிய நாள் இருபத்தி இரண்டு பத்து இரண்டாயிரத்தி எட்டு. நிலவை குறித்து தொள்ளாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே கூறிய இந்திய அறிவியல் அறிஞர். நிலவை குறித்து தொள்ளாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே கூறிய இந்திய அறிவியல் அறிஞர் பாஸ்கரா. பொம்மைக்கு சாவி கொடுப்பதால் அதனுள் உள்ள கம்பிச்சுருள் டேஸ் மூலம் அந்த பொம்மை இயக்கு இயங்குகிறது. பொம்மைக்கு சாவி கொடுப்பதால் அதனுள் உள்ள கம்பிச்சுருள் டேஸ் மூலம் அந்த பொம்மை இயங்குகிறது. விரிவதன் மூலம். பின்வரும் கூற்றுகளை ஆராய்க. வழுவழுப்பான பரப்பில் உராய்வு குறைவாகவும் சொரசொரப்பான பரப்பில் உராய்வு அதிகமாகவும் இருக்கும்.
வழுவழுப்பான பரப்பில் உராய்வு குறைவாகவும் சொரசொரப்பான பரப்பில் உராய்வு அதிகமாகவும் இருக்கும். விடை அனைத்தும் சரி. புவியீர்ப்பு விசையை கண்டறிந்தவர் யார்? புவியீர்ப்பு விசையை கண்டறிந்தவர் நியூட்டன். கேரம் விளையாடும் போது பலகையின் மீது பவுடர் போடுவது ஏன்? கேரம் விளையாடும் போது பலகையின் மீது பவுடர் போடுவது உராய்வை குறைக்க.
தற்போது தமிழ்நாட்டில் உள்ள மொத்த மாவட்டங்கள். தற்போது தமிழ்நாட்டில் மொத்தமாக பார்த்தீங்க அப்படின்னா முப்பத்தி எட்டு மாவட்டங்கள் வந்து இருக்கு. தமிழ்நாட்டில் மொத்தமாக முப்பத்தி எட்டு மாவட்டங்கள் இருக்கு. தமிழ்நாட்டின் கிழக்கு பகுதியில் அமைந்துள்ள கடல். தமிழ்நாட்டின் கிழக்கு பகுதியில் அமைந்துள்ள கடல் வங்காள விரிகுடா. தற்போது தமிழ்நாட்டில் உள்ள வட்டங்களின் எண்ணிக்கை. இதுல வட்டங்கள் அப்படிங்கிறது வந்து தாலுகா எவ்வளோன்னு பார்த்தீங்க அப்படின்னா முன்னூத்தி பதினேழு. ஓகேங்களா? பல நூறு ஆண்டுகளுக்கு முன் மாமல்லபுரம் பல்லவர்களின் டேஸாக விளங்கியது. பல நூறு ஆண்டுகளுக்கு முன் மாமல்லபுரம் பல்லவர்களின் துறைமுகமாக விளங்கியது. மாமல்லபுரத்தில் உள்ள கடற்கரை கோயிலையும் குடைவரை கோயிலையும் கட்டிய மன்னன் யார்? மாமல்லபுரத்தில் உள்ள கடற்கரை கோயிலையும் குடைவரை கோயிலையும் கட்டிய மன்னன் யார்? நரசிம்மவர்மன். மாமல்லபுரத்தில் ஒரே கல்லில் செதுக்கப்பட்ட ஐந்து ரதங்களுக்கு யாருடைய பெயர் வைக்கப்பட்டுள்ளது? மாமல்லபுரத்தில் ஒரே கல்லில் செதுக்கப்பட்ட ஐந்து ரதங்களுக்கு பஞ்ச பாண்டவர்கள் பெயர் வைக்கப்பட்டுள்ளது. பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை பூக்கும் பூ. பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை பூக்கும் பூ குறிஞ்சி பூ. சிறிய இலைகளை உடைய மரங்கள் எந்த நிலத்தில் அதிகம் உள்ளன? சிறிய இலைகளை உடைய மரங்கள் முல்லை நிலத்தில் உள்ளது. வயலில் உள்ள எலிகளை பிடித்து உண்டு டேஸ் உழவர்களுக்கு நன்மை செய்கின்றன. வயலில் உள்ள எலிகளை பிடித்து உண்டு பாம்பு உழவர்களுக்கு நன்மை செய்கின்றன. தமிழ்நாட்டில் டேஸ் நிலம் இல்லை. தமிழ்நாட்டில் பாலை நிலம் இல்லை. வாத்தின் அலகு தட்டையாக இருக்க காரணம். வாத்தின் அலகு தட்டையாக இருக்க காரணம் நீரிலிருந்து உணவை வடிகட்டி உண்ண. தலையை முழுமையாக பின்புறம் திருப்பி பார்க்கக்கூடிய பறவை. தலையை முழுமையாக பின்புறம் திருப்பி பார்க்கக்கூடிய பறவை புறா. டேஸ் பாய் முடைய பயன்படுகிறது. டேஸ் பாய் முடைய பயன்படுகிறது. எந்த புல் வந்து பாய் வந்து தயாரிக்க பயன்படுதுன்னு கேட்டிருக்காங்க. கோரைப்புல். பின் வருவனவற்றில் பகலில் கண் தெரியாதது எது? பின் வருவனவற்றில் பகலில் கண் தெரியாதது ஆந்தை. ஏழு சகோதரர்கள் அல்லது சகோதரிகள் என அழைக்கப்படும் பறவை எது? ஏழு சகோதரர்கள் அல்லது சகோதரிகள் என அழைக்கப்படும் பறவை தவிட்டுக்குருவி. கடும் பனியை தவிர்க்கவும் உணவை தேடியும் பல ஆயிரம் மைல்களுக்கு அப்பால் இருந்து பறவைகள் வருவது டேஸ். கடும் பனியை தவிர்க்கவும் உணவை தேடியும் பல ஆயிரம் மைல்களுக்கு அப்பால் இருந்து பறவைகள் வருவது வலசை போதல் எனப்படும். நமது இந்திய நாடு யாருடைய நினைவாக இன்றும் பாரத நாடு என்று அழைக்கப்படுகிறது? நமது இந்திய நாடு யாருடைய நினைவாக இன்றும் பாரத நாடு என்று அழைக்கப்படுகிறதுனா பரதனுடைய நினைவா. ஜான்சி ராணி லட்சுமிபாயின் இயற்பெயர். ஜான்சி ராணி லட்சுமிபாயின் இயற்பெயர் மணிகர்ணிகா. இதோட E V S third standard third term முடியுது. அடுத்த வீடியோவில் அடுத்த ஸ்டாண்டர்ட் பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி ஸ்டாண்டர்டுடைய வீடியோஸ் எல்லாமே நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் பிளேலிஸ்ட்டு கொடுத்துட்றேன். தமிழ், அப்புறமேட்டு இங்கிலீஷு, நம்ம இவிஎஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். பார்க்காதவங்க அந்த பிளேலிஸ்ட்டில் போய் பார்த்துக்கோங்க. Thank you.